Hello, praise Lord brothers and sisters. கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் இந்த வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 56வது சங்கீதம் 11வது வசனம். தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? அன்பு தேவ பிள்ளைகளே, கடவுளை நம்பி இருக்கிற உங்களை யாருமே ஒண்ணு செய்ய முடியாது. ஹல்லேலூயா. அதான் வசனத்தை சரியா வாசித்து பார்த்தீங்கன்னா, தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆண்டவர் 100க்கு 100 நம்பி இருந்தா பயமே வராதுங்க. ஆனா பயப்பட மாதிரி சூழ்நிலை வரும். ஏன்னா போட்ல வந்து அந்த பேதுரு வந்து போறாரு. பேதுரு அவர் அந்த இயேசப்பை சீசரம் போகும்போது கடல் கொந்தளிக்குது, பயங்கரமா கொந்தளிக்குது. ஆனா இயேசுவை பார்த்து சொல்றாரு, இயேசு சொல்றாரு, இவங்க எல்லாம் நினைக்கிறாங்க இயேசுவை பார்த்துட்டு பிசாசுன்னு கடவுளை பார்த்து நினைக்கிறாங்க. ஆனா இயேசுவை பார்த்து இந்த பேதுரு சொல்றாரு, நீர் ஆண்டவர் ஆனால் நான் அங்க வாரேன், எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்னேன். கடல் மேல காலை வச்சாரு, அழகா அழகா சூப்பரா நடந்து போயிட்டாருங்க. ஆனா என்ன செஞ்சாரு, திடீர்னு வலதுபுறம் இடதுபுறம் பார்த்தாரு, பயங்கரமான கடலுக்கு கொந்தளிப்பை பார்த்தா ஐயோன்னு மூழ்கி போயிட்டாரு பயந்து. ஹல்லேலூயா. அதான் அந்த வசனம் சொல்லுது, தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இதே போல மனுஷனால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஏன்னா ஒருவேளை ஏதாச்சும் தூசண வார்த்தைகள் உங்களுக்கு விரோதமா பேசுவாங்க, இல்ல கோல் சொல்லுவாங்க, குண்டணி சொல்லுவாங்க, புரளி பேசுவாங்க, ஏதாவது செய்வாங்க. ஆனா உங்களை ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆண்டவரால மட்டும்தான் உங்களுடைய எல்லா காரியத்தையும் செய்ய முடியும். ஏன்னா ஆண்டவர் நல்லவர், உங்களுக்கு நன்மையே செய்வார். தேவ பிள்ளை, ஏதாச்சும் உங்க வாழ்க்கையில ஏதாச்சும் கெடுதல் நடந்துட்டு வருதுன்னா நீங்க நினைச்சிடணும், ஒரு முடி கூட தேவ சித்தம் இல்லாம இந்த தலையில உள்ள முடி கூட கீழே விழாதுன்னு பைபிள்ல சொல்லிருக்குது. அப்படி இருக்கும்போது கடவுள் எல்லாமே நன்மைக்கு செய்வார். ரோமர் 8:28 வாசித்து பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய பிள்ளைகள் சகலம் நன்மைக்கு எதுவா நடக்கும். நம்ம நினைக்கிறோம், ஏன் இந்த நாட்கள் இப்படி பாடுகள் நான் நடந்துருக்கேன், ஏன் என் வாழ்க்கை மட்டும் இவ்வளவு வியாதிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், அநேக தேவைகள் இருக்கு, சந்திக்க முடியாம சூழ்நிலைகள் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அல்லையா, எதுக்கும் கவலைப்படாதீங்க. நம்ம வாழ்க்கையில எல்லாம் அனுபவிக்கணுங்க. ஒரு காய்ச்சல் வந்துட்டுன்னா நம்ம என்ன நினைப்போம்? தெரிஞ்சவங்க ஒரு பேராசிட்டமல் மாத்திரை வாங்கி போட்டா காய்ச்சலுக்கு உடனே குணம் ஆயிரும். சில காய்ச்சல் 3 நாள் பார்ப்பாங்க, அதுக்கு பிறகு ஹாஸ்பிட்டலில் போவாங்க. அப்படியெல்லாம் இருக்கு. ஒரு சைஸ்ல விரட்டி சொல்லுங்க, 10 நாள் ஆகணும் காய்ச்சல் தீராது. அப்படி இருக்கு. ஆனாலும் ஆண்டவரை நம்பி நீங்க விசுவாசத்தோட ஒரு கப்பு தண்ணியை குடிச்சாலும் உங்களுக்கு தேவையான போஷாக்கான மருந்து நம்ம உடம்புக்குள்ள போயிடும். ஆனா அதுக்கு உங்களுக்கு விசுவாசம் வேணும். ஆனா விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம்னு பைபிள் சொல்லுது. அதனால எந்த காரியத்துல நீங்க ஒரு விசுவாசத்தோட இருந்தீங்கன்னா எல்லா காரியத்தையும் ஆண்டவர் அற்புதம் செய்வாரு. இன்னொன்னு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன். தேவனை நம்பி இருந்தா நீங்க ஏக்கு பயப்படணும்? ஆனா அநேகருக்கு தேவனை நம்புவாங்க, ஆனா சூழ்நிலைகள் மோசமா வரும்போது பயம் வந்துடும், பதட்டம் வந்துடும். என்ன ஆக போதோ, ஏதாச்சும் இந்த வாழ்க்கையில என்னுடைய எதிர்காலம் எப்படி ஆயிருமோ, இல்லை நான் இப்படிதான் வாழ முடியுமோ, என் வாழ்க்கை தனிமையாக்கப்படுமோ, என் பிள்ளைகள் வாழ்க்கை எப்படி ஆயிருமோ, என் பிள்ளைகளை இனி படிக்கவே செய்யாதா, இவ்வளவு அந்த படிப்புக்கு மெஞ்சி போய்விடாதா? பயப்படாதீங்க. ஆண்டவர் சமூகத்தில் நீங்க ஜெபிக்கும் போது நீங்க எதுக்கு பயப்படணும்? ஃபாதர் பெர்க்மான்ஸ் ஐயா ஒரு பாட்டு பாடியிருக்காரு பாருங்க. நான் ஏன் கலங்கணும் என்ன என் இருக்கையிலே, நான் ஏன் கலங்கணும் என்ன என் இருக்கையிலே, என் மேய்ப்பர் நீர்தானையா, எனக்கொன்றும் குறையே இல்லை. தேவப்பிள்ளை, ஆண்டவரை நம்புறீங்கல்ல, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு எந்த குறைவும் இல்லாதபடி காத்துக்கொள்வார். வசனத்தை ஒண்ணு கூட வாசிக்க போறோம். ஒண்ணு ஒரு தடவை, தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆண்டவரை நம்பி இருக்கிற உங்களை எந்த மனுஷனாலும் ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்க இந்த நேரம் பயந்த சூழ்நிலையில பதறி போய் இருக்கிறீங்களே, ஐயோ இந்த சம்பவத்துல நான் எப்படி வெளி வர முடியும், இந்த காரியத்துல எப்படி நான் பேச முடியும், இந்த இதை இப்படி தலையிட்டுட்டேனே, இதுல நான் என்ன செய்ய போறேன்னு ஒரு பதட்டம் இருக்குதா? இல்ல இந்த வியாதியில அடுத்த ஸ்டேஜ் எனக்கு மரணத்துக்கு எது மரணம் நடக்குமோ, மரணத்துக்கு எதுவாக நான் வியாதியா இருக்குது அப்படி நினைக்கிறீங்களா? ஒண்ணுமே முடியாது. ஹல்லேலூயா. ஒண்ணுமே சம்பவிக்காது. ஆண்டவர் நம்பிருங்க. ஏசப்பா உங்களை 100க்கு 100 அற்புதம் செய்கிற தெய்வமா இருக்கிறாரு. ஹல்லேலூயா. அவர் சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். ஹல்லேலூயா. பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையில தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்னு சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தின்படி இந்த செய்தியை கேட்டு பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்க்கையிலும் ஆனா உண்மையே நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த அவங்க வாழ்க்கையில ஆண்டவரே நீர் மேன்மையாக எல்லா காரியங்களும் இந்த பிள்ளைகளை செய்வீராகப்பா. விடுதலை கொடுப்பீராக ஆண்டவர், சுகத்தை கொடுப்பீராக, பலப்படுத்துவீராக, மேன்மை பாராட்டுவீராக, ஆசீர்வதிப்பீராக. உங்களுடைய சித்தம் திட்டம் இந்த பிள்ளைகள் வாழ்க்கையில் நிறைவேற்றுங்கப்பா. எந்த பயத்தின் ஆவிகளையும் இவர்களை தொடாதபடி காத்துக்கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய நாம இவர்கள் மூலியம் மகிமைப்பட ஆசீர்வதிப்பீராக. இந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவன் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.